ஊட்டும் விதமாக அங்கே அந்த ஏரி பகுதியில், அந்த கால்வாய் பகுதியில் வந்து நாங்கள் இன்னைக்கு வந்து இந்த ஒரு கோரிக்கை ஆர்ப்பாட்டத்தை வச்சிருக்கிறோம், கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டமாக. இதன் அடிப்படையில் எங்களுக்கு மேலும் இன்னும் ஒரு 90 நாளைக்கு இந்த தொடர்ந்து இந்த கால்வாய் பகுதியில் தண்ணீர் வர வேண்டும். அனைத்து ஏரிகளும் நிரம்பும் வரை எவ்வித நிபந்தனையின்றி தண்ணீர் உபரி நீரை வழங்க வேண்டும் என்பதுதான் எங்கள் கோரிக்கை. பிரதான கோரிக்கையாக இந்த விவசாயிகளின் சார்பாக நாங்கள் முன்வைக்கின்றோம். தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் கிழக்கு மாவட்ட செயலர் சுப்பிரமணியன்.
இன்னைக்கு நைட்டோட நைட்டு தண்ணி விட்டு இருக்குது. அது வந்து எவ்வளவு வந்திருக்குன்னா ஒரு 4 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் வந்திருக்கு, அவ்வளவுதான். இந்த கால்வாயில வந்து போன வருஷம் தண்ணி இப்ப நாம் நின்று இருக்கிற இடத்துல இதுவரையும் தண்ணியே இல்லை, இன்னைக்கு தான் தண்ணி விட்டிருக்காரு. அப்ப பொதுப்பணித்துறை எந்த அளவுக்கு வேலை செய்யுது அப்படின்னு சொல்லி நமக்கு எல்லா விவசாயிகளும் தெரியும். ஒரு பக்கம் ஏரிகள் காஞ்சு போய் நின்று இருக்கு, குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லாத எல்லாம் போர்ல வந்து இது நம்ம OHD ஒரு 3 பம்ப் செட்டை நின்றுடுச்சு. எங்கேயுமே குடிக்கிறதுக்கே தண்ணி இல்லாத அவஸ்தைப்பட்டு இருக்காரு சூளகிரி வட்டத்துல. இப்படி இருக்கும்போது பொதுப்பணித்துறை வந்து ஏன்னா தூங்குதா இல்லாத போனா என்ன அதுக்கு அரசாங்க சம்பளம் வாங்கிட்டு ஏசி ரூம்ல உட்காந்து என்ன ஆட்டம் போடுவாராம். இதுக்கு தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் வந்து உடனடியாக உண்மையாக நாங்கள் கண்டிக்கின்றோம். இதே மாதிரி தண்ணி எல்லா ஏரிங்களுக்கு இந்த கால்வாய் எங்கே போறதோ அது வரையும் எல்லா ஏரிங்களும் தண்ணி உள்ளேன்னா ஆபீஸ் அலுவலக முன்பாகத்தில் வந்து நாங்க காத்திருப்பு போராட்டம் அறிவிக்கிறோம். இது இல்லாத பெங்களூர்ல இருந்து வருது தண்ணி நம்ம கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டத்துக்கே இது சம்மதம் இல்லைன்னா இதுல PW காரர் இந்த ஆண்டு வந்து 5 அடி இறக்கிட்டார் கீழே நம்ம கெலவரப்பள்ளி ஆணையில. ஏன்னா இங்க வந்து தொழிற்சாலை அதிகமாயிடுச்சு, எவன் விவசாயிக்குமே தண்ணி விடாத போனா நிலங்களெல்லாம் எங்களை வித்து கொடுத்துட்டு அப்படின்னு சொல்லி அரசியல்வாதிக்கு ஏதோ ஒரு இது பிளான் போட்டிருக்க மாதிரி இருக்குது. இதுக்கு வந்து அவங்க வால் பிடிக்கிறதுக்காக நம்ம பொதுப்பணித்துறை இப்போ வேலை செஞ்சுட்டு இருக்குது. அப்படி இல்லை எல்லா ஏரிகளுக்கு தண்ணி உள்ளே அப்படின்னு சொன்னா கீழே கெலவரப்பள்ளி ஆணையிலேருந்து KR பாணிக்கு போறதுக்கு தண்ணியே நாங்க தடுத்து நிறுத்துறோம். இதுக்கு எல்லா விவசாயிகளுமே ஒற்றுமையாக நாங்க போராட தயாரா இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி பொதுப்பணித்துறைக்கு எச்சரிக்கை கொடுப்போம். இனிமேல் எல்லா ஏரிங்களுக்கு தண்ணி வரலன்னா தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் உங்க அலுவலக முன்பாகத்தில் காத்திருப்பு போராட்டம் அறிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட செயலாளர் கணேஷ் ரெட்டி நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ఇడికా పోయి చెరువులు నింపలేదు అంటే మేము వచ్చి కెలవరపల్లి డ్యామ్లో కట్టుపై ఇంకా డ్యామ్ లోపల దుంకేదానికి మేము రెడీగా ఉన్నాము. అన్ని చెరువుకి నీళ్ళు ఇడియాల. అట్లా లేదు అంటే ఆవులు గొర్రెలు మేకలతో తోలుకుపోయి డ్యామ్ దిగి మేము కట్టేసుకొని PW office ముందు లోపల మేము కూకొని వాళ్ళు అధికారులు వచ్చి మా గంటను వచ్చి సజెషన్ చెప్పే కంటే మేము పక్కకు లేచేయాలి. మేము కంటిన్యూగా వచ్చి 90 దినాలు కట్టేది, ఆ 90 దినాలు నీళ్ళు కావాలా, 120 దినాలు అంటే 120 దినాలు కరెక్ట్గా రావాలా. వీళ్ళు PW ఉండే అధికారులు కానీ, మన ఢిల్లీలో కూకుండే ప్రధానమంత్రి కానీ నరేంద్ర మోడీ కానీ, ఢిల్లీ మెడ్రాస్లో కూకుండే స్టాలిన్ గారు కానీ, మనం రైతులు ఇటు మడకు దున్ని ఈ బురదలా చేయి పెట్టి ఈ అన్నం పండేస్తుందా వాళ్ళు తినేది. ఇదంతా నన్ను ఏం చెప్తారంటే ఈ కన్నడలో ఒక మాట చెప్తారు, అదేమో సెంట్రల్ గవర్నమెంట్లో ఉండేదని కనిపించలే, ఈ మన స్టేట్ గవర్నమెంట్కి వచ్చి చెవులు వినిపించలే. ఎలాంటే ఆడ వచ్చి ఒకటి మాది డిజిటల్ ఇండియా అని చెప్పుకుంటా ఉంటారు. డిజిటల్ ఇండియా వచ్చి ఈ ఉండే వాళ్ళకి తాగేకి నీళ్ళు లేదు, నువ్వు డిజిటల్ పెట్టుకొని ఏం చేస్తావు? అదే మాదిరిగా మధ్య సంఘం మాది వచ్చి ద్రావిడ మోడల్ ఆర్ట్స్ అని చెప్తా ఉండు. ఏం మోడల్ అయింది? తాగేకి నీళ్ళు లేదు, కరెంటు ఒక పక్క ప్రச்சనే, కరెంటు ఏరియా కరెంటు లేక ఉండేదానికి చెరువులో నీళ్లు ఉన్నాయి. కెలవరపల్లి డ్యామ్లో ఆ నీళ్ళు వాళ్ళు ఇడకూడదు. ఒక తోట అడుగు పందులంతా ఈ కొండలు గుట్లంతా తీసుకొని వచ్చి పూర్వ టెంటలు ఇచ్చేసి ఆ గుట్లో ఉండే అడుగు పందులు, చిరుతలు, పాములు అన్ని వచ్చి వ్యవసాయ నేలలో ఉన్నాయి. ఈ వ్యవసాయ నేలలో ఉండేదానికి ఏమైతే ఉండేదంటే ఇవన్నీ దాంట్లో ఈ పళ్ళు కొడతారు కదా, ఈ దుడ్లు దీన్ని తీసుకుని పోయి అడుగు కంతనం వచ్చి రోప్ పంపి కల్లేపియండ. ఈడుండే రైతులకు వచ్చి ఆవులు దూడలు మేసేదానికి నీళ్లు చెరువులకంతా నీళ్లు నింపండ. దీంట్లో వచ్చి తిరుపూర్లో వచ్చి ఫ్యాక్టరీలు జాస్తి అయిపోయి ఆడతను ఆ తిరుపూర్ చెరువుకు నీళ్ళు ఇటుకొడతానికి ఎత్తుకొని వచ్చేంత ట్యాంకర్లో వచ్చి బాగ్లో నీకు పైకి ఒక విలేజ్ దగ్గర అంతను డ్యామ్లో కలిపించిపోతూ ఉంటారు. మన ఈడుండే ఉండే పీడబ్ల్యూ కంట్రోల్ ఏం చేస్తూ ఉండదు, ఈడుండే కావల్తురై అంతా ఏం చేస్తూ ఉంది, ఈడుండే ఉండే ఎమ్మెల్యేలు కానీ ఎంపీలు కానీ ఏమయ్యా మీ ఊర్లో ఉండే ప్యాడ్ని ఎత్తుకొచ్చి మా ఊర్లో వేస్తా ఉంది మాట్లాడేది నోరు లేదా ఎమ్మెల్యేలకి? మా దగ్గర ఓటు తీసుకుంటారు, ఓటు తీసుకొని ఆ పది ఏం చేస్తారు? ఈ పక్క మేము ఓటు వేసిండే ఎమ్మెల్యేలు మమ్మల్ని ఏమార్చేది, ఈ గవర్నమెంట్ మమ్మల్ని ఏమార్చేది. ఈడు సెంటర్లో వచ్చి పంచాయతీలో ఉండే ప్రెసిడెంట్లు ఏమి మెడపైన చేసి అప్ప మీరు ఓటేయండి, మీకు మేము ఇంపోర్ట్ చేస్తాం మీ పంచాయతీ అని వాళ్ళని ప్రెసిడెంట్లు ఏమారించుకొని పోతూ ఉంటారు. దీనికని చెప్పేసి తమిళనాడు ప్రభుత్వం తమిళనాడు గవర్నమెంట్ వచ్చి ఫాస్ట్గా దీన్ని వచ్చి పూర్తిగా దీన్ని వాళ్ళు ఖండిస్తా దీన్ని వచ్చి నడవడికి ఈ తప్పు చేస్తూ ఉండే అధికారులు మా వేరే తోట మాతి వాళ్ళపై నడవడిక ఎత్తాలని చెప్పేసి మేము తమిళ వ్యవసాయ పాదుగా సంఘం ఇంకా కృష్ణగిరి మా జిల్లా మొత్తంగా జిల్లాలో ఉండే రైతుల పరంగా అందరి పరంగాను మేము అడుగుకుంటాం.
అంతే.
అది ఏమిటి இருக்குது, இதுக்கு வந்து அவங்க வால் பிடிக்கிறதுக்காக நம்ம பொதுப்பணித்துறை இப்போ வேலை செஞ்சுட்டு இருக்குது. அப்படி இல்லை எல்லா ஏரிகளும் தண்ணி உள்ள அப்படின்னு சொன்னா கீழே கெலவரப்பள்ளி ஆணையிலேருந்து கேஆர் பாணிக்கு போறதுக்கு தண்ணியே நாங்கள் தடுத்து நிறுத்துறோம். இதுக்கு எல்லா விவசாயிகளுமே ஒற்றுமையாக நாங்கள் போராட தயாரா இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி பொதுப்பணித்துறைக்கு எச்சரிக்கை கொடுப்போம். இனிமேல் எல்லா ஏரிகளுக்கு தண்ணி வரலன்னா தமிழக இந்த சூளகிரி தாலுகாவுக்கு வரக்கூடிய தண்ணி போன ஆண்டை விட்டு தண்ணி இன்னும் இதுவரையுமே 90 நாள் கடந்து போனா கூட இன்னைக்கு வெறும் 30 நாள் தான் இருக்கு.
யாரும் பேசுறது
இன்னைக்கு நாங்க தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் ஒரு ஆர்ப்பாட்டம் செய்வோம் அப்படின்னு சொல்றதுக்குள்ள இன்னைக்கு நைட்டோட நைட்டு தண்ணி விட்டு இருக்குது. அது வந்து எவ்வளவு வந்திருக்குன்னா ஒரு 4 கிலோமீட்டரோ 5 கிலோமீட்டர் வந்திருக்கு, அவ்வளவுதான். இந்த கால்வாயில இருந்து போன வருஷம் தண்ணி இப்ப நாம் நின்று இருக்கிற இடத்துல இதுவரையும் தண்ணி இல்லை, இன்னைக்கு தான் தண்ணி விட்டிருக்காரு. அப்ப பொதுப்பணித்துறை எந்த அளவுக்கு வேலை செய்யுது அப்படின்னு சொல்லி நமக்கு எல்லா விவசாயிகளும் தெரியும். ஒரு பக்கம் ஏரிகள் காஞ்சு போய் நின்று இருக்கு, குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லாத எல்லாம் போர்ல வந்து இது நம்ம ஓஹெச்டி ஒரு 3 பம்ப் செட்டை நின்றுடுச்சு. எங்கேயுமே குடிக்கிறதுக்கே தண்ணி இல்லாத அவஸ்தைப்பட்டு இருக்காரு சூளகிரி வட்டத்துல. இப்படி இருக்கும்போது பொதுப்பணித்துறை வந்து ஏன்னா தூங்குதா இல்லாத போனா என்ன அதுக்கு அரசாங்கம்
கேட்கிறோம், கேட்கிறோம்,
கேட்கிறோம், கேட்கிறோம்.
குடி தண்ணீர் தேவைக்காக கேட்கிறோம், கேட்கிறோம், வறண்டு போன ஏரிகளுக்கு
குடிநீர் தேவைக்காக கேட்கிறோம், கேட்கிறோம். வறண்டு போன ஏரிகளுக்கு
உபரி தண்ணீரை விட சொல்லி கேட்கிறோம், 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 வறண்டு போன பகுதிகளுக்கு தண்ணீரை கேட்கிறோம், ஆனா நாங்க கேட்கல, கேட்கல, எங்களுக்காக கேட்கல,
உபரி நீரை விட சொல்லி கேட்கிறோம், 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 கேட்கிறோம். வறண்டு போன பகுதிகளுக்கு தண்ணீரை கேட்கிறோம். எங்களுக்காக கேட்கல,
எங்கள் சங்கத்துக்காக கேட்கல,
எங்களுக்காக கேட்கல,
சமுதாயத்துக்காக கேட்கிறோம்,
சமுதாயத்துக்காக கேட்கிறோம்.
உடனடியாக செய்திடு, உரிமையை கொடுத்திடு, மறுக்காதே, மறுக்காதே,
உடனடியாக செய்திடு, உரிமையை கொடுத்திடு. மறுக்காதே, மறுக்காதே.
நீரை கொடுக்க மறுக்காதே, இத்தனை நாள் நீங்கள் எல்லாம்,
நீரை கொடுக்க மறுக்காதே. இத்தனை நாள் நீங்கள் எல்லாம்
தூங்கியதற்கு காரணம் என்ன?
தூங்கியதற்கு காரணம் என்ன?
உழவர்களாக நாங்கள் எல்லாம்
உழவர்களாக நாங்கள் எல்லாம் உரிமையோடு கேட்கும் வரை தண்ணீரை திறந்து விட
உரிமையோடு கேட்கும் வரை, தண்ணீரை திறந்து விட, தாமதப்படுத்தியது ஏன்?
தாமதப்படுத்தியது ஏன்?
உரிமையோடு நாங்கள் கேட்கிறோம்,
உரிமையோடு நாங்கள் கேட்கிறோம்,
உரிமையோடு நாங்கள் கேட்கிறோம். உடனடியாக திறந்து விடு,
உடனடியாக திறந்து விடு,
திறந்து விடு, திறந்து விடு,
திறந்து விடு, திறந்து விடு.
உடனடியாக திறந்து விடு,
உடனடியாக திறந்து விடு.
தூர்ந்து போன கால்வாயை,
தூர்ந்து போன கால்வாயை
தூர்வாரி சீரமைத்து,
தூர்வாரி சீரமைத்து
உடனடியாக நீர் விடு,
உடனடியாக நீர் விடு.
கேட்கிறோம், கேட்கிறோம்,
கேட்கிறோம், கேட்கிறோம்.
சமுதாய நலனுக்காக,
சமுதாய நலனுக்காக
கேட்கிறோம், கேட்கிறோம், நாங்க கேட்கிறோம், கேட்கிறோம்,
கேட்கிறோம், கேட்கிறோம். கேட்கிறோம், கேட்கிறோம்.
சமுதாய நலனுக்காக நினைவூட்டும் போராட்டம்,
நினைவூட்டும் போராட்டம்,
கோரிக்கை போராட்டம்,
கோரிக்கை போராட்டம்.
கால்வாயில் தண்ணீர் வேண்டி,
கால்வாயில் தண்ணீர் வேண்டி
கோரிக்கை போராட்டம்,
கோரிக்கை போராட்டம்.
தூங்குகின்ற பொது பணியை,
தூங்குகின்ற பொது பணியை,
பொது பணித்துறையை,
பொதுப்பணித்துறையை
செய்ய கோரும் போராட்டம்,
செய்ய கோரும் போராட்டம்.
வேண்டுறோம், வேண்டுறோம்,
வேண்டுகிறோம், வேண்டுகிறோம்.
தென் பெண்ணையாற்றின்
தென் பெண்ணையாற்றின்
உபரி நீரை,
உபரி நீரை
வறண்டு போன ஏரிக்கு,
வறண்டு போன ஏரிக்கு
திறந்து விட வேண்டுறோம்,
திறந்து விட வேண்டுகிறோம்,
வேண்டுறோம், வேண்டுறோம்,
வேண்டுகிறோம், வேண்டுகிறோம்.
கால்வாய் பணியை,
கால்வாய் பணியை
துரிதமாக செயல்பட்டு,
துரிதமாக செயல்பட்டு
தூரெடுத்து சீரமைத்து,
சூரெடுத்து சீரமைத்து
தண்ணீர் விட வேண்டுறோம், கேட்கிறோம், கேட்கிறோம்.
தண்ணீர் விட வேண்டுகிறோம். 25 நாள் ஆகுது, இன்னைக்கு தான் தண்ணி வந்துக்கிறது இங்க.
என்ன பண்ணிட்டு இருந்தாரு? 10 ஆண்டுகளா இந்த கால்வாயை சுத்தம் பண்ணாத பிடபிள்யூ கார வந்துட்டு இன்னைக்கு மட்டும்தான் வாங்க பேசலாம், பேச்சுவார்த்தை நடத்தலாம், இன்னைக்கு மட்டும் சொல்ல. இத்தனை நாள் எங்க போயிடுச்சாங்க வாய்?
விவசாயிகள்னா என்ன நினைச்சாங்க? அந்த பிடபிள்யூ அதிகாரி ஆனா கூட நம்ம மாண்புமிகு முதல்வரான நம்ம தமிழ்நாடு சிஎம் ஆனா கூட நம்ம விவசாயி வந்து சேர்ல மண்ணு வச்சதா சோரம் வாய்ப்போம். இதெல்லாம் புரிஞ்சுக்காம இங்க கிழவர்பள்ளியில ஒரு தண்ணி வந்து நம்ம விவசாயிகளுக்கு இல்லாத போனா எல்லாமே வந்து கேஆர்பி அணை, சாத்தனூர் அணைக்கு அதுல போய் கடல்ல கலக்குது. அப்ப இங்க இருக்கக்கூடிய விவசாயம் என்னாச்சு? இங்க இருக்கக்கூடிய விவசாயிக்கு என்ன இந்த தண்ணி இது வேண்டவா? அவர் இங்க உரிமை அவருக்கு இல்லையா இந்த தண்ணி எடுக்கிறதுக்கு? இனிமேல் வந்து எல்லாம் இந்த கால்வாய் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏரிகள் அனைத்து ஏரிகளுக்கு தண்ணி நிரப்பணும். அப்படி இல்லைன்னா நாம வந்து பிடபிள்யூ ஆபீஸ் அலுவலகத்துக்கு முன்னாடி வந்து காத்திரு போராட்டம் செய்வதற்கு உறுதியாக இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி தமிழக விவசாயிகளும் கேட்டுக்கொள்ளுது.
ఆ పక్క నిల్చుకోండి మీరు.
என்ன பண்ணுவீங்க உங்களுக்கு தெரியும்?
அப்படி
இங்க இருக்கக்கூடிய அதிகாரி தெரியும்.
மேல அதான்
இது வந்து திருப்பூர்ல எத்தனை தொழிற்சாலை, அத்தனை தொழிற்சாலை தண்ணி டேங்கர் எடுத்துட்டு வந்து பெட்ரோல் டேங்கர் மாதிரி எடுத்துட்டு வந்து கிளவு பண்ணி ஆனையில இருந்து மேல பாகலூர்ல இருந்து மேல ஒரு வில்லேஜ் கிட்ட வந்து நின்று இருக்கோம்.
இன்னும் கொஞ்சம் என்ன பண்ண, நீங்க இன்னும் கொஞ்சம் பின்னால போங்க.
போய் போட்டு நம்ம ஆத்து கொடுவாரு. ஏன் இதெல்லாம் அரசாங்கம்?